வணக்கம் நண்பர்களே. இந்திய பொருளாதாரத்தில் நமக்கு இப்போ ரீசெண்டாக நேற்று வந்திருக்க நியூஸ், 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு GST tax collection நடைபெற்றிருக்கு. அதாவது நவம்பர் 2019 இந்த மாதத்தில் மட்டும் 1 lakh crore ருபீஸ்க்கு GST tax collection வந்திருக்கு. இந்த வரி வசூல் நடந்திருக்கு. இதை மீடியாலாம் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்க. சரி, இது வந்து கொண்டாடுறதுக்கான ஒரு விஷயமா, இது உண்மையிலே ஒரு சாதனையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போது உலக பொருளாதாரமே ஒரு தேக்க நிலையை நோக்கி போயிட்டுருக்கு. இந்திய பொருளாதாரமும் இதில் அஃபெக்ட் ஆகிறதுக்கான ஒரு டேஞ்சரில் இருக்குது. இந்த ஒரு நிலைமையில் GST tax collection 1 லட்சம் கோடி ரூபாய் வருதுன்னா அது உண்மையிலே ஒரு ஹெல்த்தி ட்ரெண்டு தான். ஏன்னா இது என்ன விஷயத்தை காட்டுதுன்னா, எக்கனாமியில் ஒரு டிமாண்ட் இருக்குது, உற்பத்தி நடைபெற்றுட்டு இருக்குது, மக்களும் பொருட்களையும் சேவைகளையும் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. அப்போ இது வந்து ஒரு ஹெல்த்தி எக்கனாமிக் இண்டிகேட்டர் தான். இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த GST tax கலெக்ஷனை மட்டும் வச்சு ஒரு பொருளாதாரம் வந்து வளருதா இல்லையா, இது வந்து ஒரு நல்ல விஷயமா, இது வந்து எக்கனாமிக்கு நல்லதா, இது வந்து ஒரு கண்ட்ரியோட சக்ஸஸ்க்கான இண்டிகேட்டரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, GST எடுத்துப்போம். GSTங்கிறது கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ். இது எந்த மாதிரி ஒரு வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைமுக வரி, இன்டைரக்ட் டேக்ஸ். இதுக்கு முன்னாடி இருந்த indirect taxes, service tax, excise duty, VAT இதெல்லாம் ஒன்றிணைந்து ஒன்றடக்கி எடுத்துகிட்டு வரப்பட்ட ஒரு டேக்ஸ் தான் இந்த GST tax, goods and services tax. இந்தியாவில் இன்றைக்கி தேதியில் இருக்கக்கூடிய மெயின் இன்டைரக்ட் டேக்ஸ் GST. சராசரியாக ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா GST tax collection கிட்டத்தட்ட ஒரு 9 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் வரும். ஆனால் இந்த வருஷத்தில் நவம்பர் 2009 இந்த மாதத்தில் மட்டுமே 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்திருக்கு. அப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வழக்கத்தை விட இந்த டேக்ஸ் கலெக்ஷன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இப்போ மந்த்லி பேசிஸில் பார்க்கும்போது. ஆனால் இந்த இன்டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷனுடைய ஒரு க்ரோத்தை வச்சு மட்டுமே நம்ம எக்கனாமி வளருது, இல்லை இது ஒரு நாட்டினுடைய எக்கனாமிக்கு ஒரு ஹெல்த்தி இண்டிகேட்டர்னு நம்ம சொல்ல முடியாது. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்டைரக்ட் டேக்ஸ்க்கும் டைரக்ட் டேக்ஸ்க்கும் உள்ள இருக்க வித்தியாசத்தை நம்ம லேர்ன் பண்ணணும். டைரக்ட் டேக்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா நேரடி வரி, இன்கம் டேக்ஸ், கார்ப்பரேட் டேக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நேரடி வரி. இதை வந்து ப்ரொக்ரெசிவ் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரொக்ரெசிவ் டேக்ஸ்ன்றது என்னென்னா, ஒரு மனிதனுடைய வருமானம் அதிகமாக ஆக அந்த வரியினுடைய ரேட்டும் அதிகமாகும். இதுதான் ப்ரொக்ரெசிவ் டேக்ஸ். இந்தியாவுக்கு உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் அதிகமாக அதிகமாக, ஒரு மனிதனுடைய சேலரி அதிகமாக அதிகமாக அவர் செலுத்தக்கூடிய வரியினுடைய ரேட்டும் அதிகமாகும். இதுதான் ப்ரொக்ரெசிவ் டாக்ஸேஷன். ஏழைகளினுடைய வரி கம்மியாக இருக்கும், பணக்காரர்களுடைய வரி விகிதம் வந்து அதிகமாக இருக்கும். இதுதான் ப்ரொக்ரெசிவ் டேக்ஸ்.
ஆனால் இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ரிக்ரெசிவ் டேக்ஸ். ரெக்ரெசிவ் டேக்ஸ்னா என்னென்னா, ஏழையும் சரி பணக்காரனும் சரி ஒரே வரி விகிதத்தை தான் செலுத்துவான். சிம்பிளாக சொல்லப்போனால் அம்பானிக்கும் ஒரே வரி தான், ரோட்டில் ஷூ பாலிஷ் போடுறதுக்கும் ஒரே வரி தான். ஜிஎஸ்டிங்கிறது ஒரு இன்டைரக்ட் டேக்ஸ், அதுவும் எக்ஸாம்பிள் ஆஃப் ரிக்ரெசிவ் டேக்ஸ் தான். சிம்பிளான ஒரு உதாரணம், ஒரு சோப் எடுத்துக்கிட்டிங்கன்னா சோப்பில் ஜிஎஸ்டி போடுவாங்க, அது இன்டைரக்ட் டேக்ஸ். இந்த சோப்பை வாங்கினா அம்பானி வாங்கினாலும் அதே வரி தான் கட்டணும், ரோட்டில் ஷூ பாலிஷ் போடுற ஒரு அந்த சோப்பு வாங்கினாலும் அதே வரி தான் கட்டணும். அதனால தான் இன்டைரக்ட் டேக்ஸை நம்ம வந்து ரெக்ரெசிவ் டேக்ஸஸ்னு சொல்கிறோம். ஒரு நாட்டுக்கு டைரக்ட் டேக்ஸும் தேவை, இன்டைரக்ட் டேக்ஸும் தேவை. அதாவது ப்ரொக்ரெசிவ் டேக்ஸான டைரக்ட் டேக்ஸும் அதிகமாக தேவை, ரிக்ரெசிவ் டேக்ஸான இன்டைரக்ட் டேக்ஸஸுமே அதிகமாக தேவை. ஆனால் ஒரு நாடு எதை அதிகமாக கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான வசூல் எதில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் டேக்ஸஸில் தான் இருக்கணும், அதாவது ப்ரொக்ரெசிவ் டேக்ஸஸில் தான் இருக்கணும். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரொக்ரெசிவ் டேக்ஸான டைரக்ட் டேக்ஸ் தான் ஒரு மனிதனுடைய நேரடி வருமானத்தில் வந்து விதிக்கக்கூடியது. இதில் தான் அதிகமான வசூல் இருக்கும். அது இல்லாமல் அதிகமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள் பணக்காரர்களிடமிருந்து அதிகமாக டைரக்ட் டேக்ஸ் மூலமாக தான் நம்ம வரி போட முடியும். அப்போ இந்த டேக்ஸுக்கான அந்த ஸ்கோப், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த வரி வசூல் வந்து எதில் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் டேக்ஸில் தான் இருக்குது. அப்போ ஒரு நாடானது இந்த டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷனை தான் அதிக எடுக்க ட்ரை பண்ணணும். இப்போ நீங்கள் எல்லா டெவலப் கண்ட்ரிஸுமே பார்த்தீங்கன்னா அந்த டைரக்ட் டேக்ஸ் மேலே தான் பார்த்தீங்கன்னா மெயினாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. டேக்ஸ் ரெவன்யூ மெயினாக எதில் அதிகம் இருக்குன்னா டைரக்ட் டேக்ஸில் தான் இருக்கும். ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம டைரக்ட் டேக்ஸை விட நமக்கு முக்கியத்துவம் எதுக்கு அதிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் டேக்ஸ்க்கு தான் அளிக்கிறோம். இப்போ ஒரு வருடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சராசரியாக இன்டைரக்ட் டேக்ஸ் உடைய வரி வசூல் ஒரு வருஷத்துக்கு சராசரியாக ஒரு 10 லட்சம் கோடி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் டேக்ஸும் கிட்டத்தட்ட அதே அமௌண்ட் வரும். இது ஒரு 10 லட்சம் கோடி, அது ஒரு 10 லட்சம் கோடி ரூபாய் வருது. ஆனாலும் நாம் இந்த டைரக்ட் டேக்ஸை கிட்டத்தட்ட ஒரு 2 மடங்கு 3 மடங்கு கூட அதிகப்படுத்தலாம். ஆனால் நம்ம அதை அதிகப்படுத்துறது கிடையாது. இப்போது இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவோட பாப்புலேஷன் சராசரியாக 130 கோடி கிட்ட இருக்குது. ஆனால் இதில் 2 கோடி பேர் மட்டும்தான் இன்கம் டேக்ஸ் செலுத்துகிறாங்க. அப்போ பாருங்கள், 2 கோடி பேர் மட்டும்தான் இந்த வருமான வரியை செலுத்துகிறாங்க. மிச்சம் யாரும் வருமான வரியை செலுத்துறது இல்லை. நான் சொன்னது போல் இன்கம் டேக்ஸ்ன்ற ஒரு டைரக்ட் டேக்ஸ், ஆனால் 2 கோடி பேர் தான் செலுத்துகிறாங்க. அப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைரக்ட் டேக்ஸினுடைய கலெக்ஷனை இன்னுமே நம்ம அதிகமாக வரி வசூல் செய்யலாம். ஆனால் நம்ம செய்யாமல் இருக்கோம். 2 கோடி பேர்கிட்ட தான் இந்த வரியை நம்ம வாங்குகிறோம். மிச்ச கோடிக்கணக்கான பேர் வந்து இந்த டேக்ஸை எவேட் பண்ணிடுறாங்க, அந்த டேக்ஸ்லேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க, டேக்ஸ் நெட்டுக்குள்ளே வர்றதில்லை. இதில் ஏழைகளும் இருக்காங்க, அதிகமாக ரொம்பவே அதிகமாக சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. மெயினாக அன்ஆர்கனைஸ் செக்டர், செல்ஃப் எம்ப்ளாய்டு business பண்ணக்கூடியவங்க, அது இல்லாமல் பெரிய பெரிய பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கட்டுறதே கிடையாது. இதை வந்து கவர்மெண்ட் கவனம் செலுத்தணும். இதுக்கு வந்து டேக்ஸ் கம்ப்ளைண்ட் சிஸ்டம்ஸ் கொண்டு வரணும். இந்த செல்ஃப் எம்ப்ளாய்ட் பர்சன்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டேக்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் கொண்டு வரணும். கண்டிப்பாக அவங்க இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ரூல் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷனை சொல்ல போனால் 2 மடங்கு 3 மடங்கு அதிகம் கொண்டு வரலாம். சொல்லப்போனால் இன்டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷனை விட கிட்டத்தட்ட ஒரு 2 மடங்கு 3 மடங்கு டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷனை அதிகமாக எடுத்துகிட்டு வரலாம். ஆனாலும் கவர்மெண்ட் வந்து இதுக்கான கவனத்தை செலுத்துறது கிடையாது. இது ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இன்டைரக்ட் டேக்ஸ்னுடைய அந்த வரி வசூலை மட்டும் நம்ம பெருசாக அட்வர்டைஸ் பண்ணுறோம். இன்டைரக்ட் டேக்ஸ் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி வந்துருச்சு, இதை வந்து பெரிய ஒரு விஷயமா அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா சரி கிடையாது. ஏன்னா நான் சொன்னது போல் indirect tax is a regressive tax. அது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஏழைகள் கிட்ட தான் அதிகமாக வந்திருக்கும். இந்தியா ஒரு ஏழை நாடு. அப்போ அந்த 1 லட்சம் கோடி ரூபா எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழை எல்லாருமே கொடுத்துருப்பான் அந்த டேக்ஸை. சோப்பு வாங்கியிருப்பான், சீப்பு வாங்கியிருப்பான், சாப்பாடு வாங்கியிருப்பான், எல்லாருடைய டேக்ஸும் சேர்த்து தான் அந்த 1 லட்சம் கோடி ரூபா. ஆனால் இதே மாதத்துக்கு நீங்கள் டைரக்ட் டேக்ஸ் எடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வராது. ஆனால் இதில் தான் சொல்லப்போனால் நம்ம அதிகமாக வரி வசூல் பண்ணியிருக்கணும். இந்த டைரக்ட் டேக்ஸ்க்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி 3 லட்சம் கோடி நம்ம எடுத்துருக்கணும். ஆனால் நம்ம எடுக்கல. ஆனால் இதுக்குள்ளே டேக்ஸ் எவேஷன் ஹெவியாக நடந்திருக்கும். ரிச் பீப்புளும் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பே பண்ணாமல் டேக்ஸ் எவேஷன் பண்ணியிருப்பான். அப்போ நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம், ஃப்யூச்சரில் இந்தியன் கவர்மெண்ட் டைரக்ட் டேக்ஸஸ் கலெக்ஷனில் தான் அதிகமான கவனம் செலுத்தணும். டைரக்ட் டேக்ஸ்ன்றது நான் சொன்னது போல் ப்ரொக்ரெசிவ் டேக்ஸ். ப்ரொக்ரெசிவ் டேக்ஸ்ன்றது வருமானம் அதிகமாக ஆக வரியினுடைய விகிதமும் அதிகமாகும். அப்போ அந்த ப்ரொக்ரெசிவ் டேக்ஸான டைரக்ட் டேக்ஸஸ் மேலே தான் கவர்மெண்ட் அதிகமாக கவனம் செலுத்த வேணும். இன்கம் டேக்ஸ் கலெக்ஷன்லேயும் கார்ப்பரேட் டேக்ஸ் கலெக்ஷன்லேயும் அதிகமாக கவர்மெண்ட் கவனத்தை ஃப்யூச்சரில் செலுத்தணும்.